அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். RavikumarSomuவோட நெக்ஸ்ட் சேனல் பாகிஸ்தானை தான் ஆரம்பிச்சிடலாம் நமது பயணம். இன்றைக்கி சரியான சம்பவங்க. பாகிஸ்தானுக்குள்ளார அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. இரண்டு இடத்துல பயங்கரமான ஒரு தாக்குதல். ஆல்மோஸ்ட்டு ம தலைமையில துண்டை போட்டு உக்காந்துருக்காங்க. கூடிய சூழ்நிலைகள்னா அங்கே இருக்கக்கூடிய மொத்த தகவல்கள் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை முடிச்சுட்டு தான் நம்ம மற்ற நாடுகளுக்கே நம்ம பயணம் பண்ண போகிறோம். குறிப்பாக மதுரோ அவர்களுடைய தகவல். அமெரிக்கா ஃபோனில் பேசிட்டாங்களாம். ஃபைனலாக அமெரிக்கா ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. அவர் மதுரோ அவர்கள் நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன்னு பதிலுக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல் என்ன, லூகாசென்ஸ்கோ அவர்கள் யார், பெலாரஸினுடைய அதிபர் காணவில்லை என்று தேடுகிறது ஊடகம். என்ன காரணம் என்று கண்டுபிடியுங்கள். இதுதான் முதல் முறை ஒரு அதிபரை காணவில்லையா, அவர் எங்கேயோ மர்மமான முறையில் எங்கேயோ போய் மறைந்து கொண்டிருக்கிறார்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, அப்புறம் பேச்சுவார்த்தைகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக சூப்பரான தகவலாக பார்த்தலாம். கிளப்புங்கள் பயணத்தை பாகிஸ்தானுக்கு. ஸோ the வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெருத்த சந்தேகங்க இன்றைக்கி யோட Market single நாளில் அஞ்சு மணி நேரத்தில் ஒரு நாலாயிரம் டாலருக்கு மேலே வீழ்ச்சி.
Bitcoin.
இது வந்து சும்மா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்குள்ளார அடி அடி அடின்னு ஃபுல்லாக அடிச்சுட்டு கீழே வருது. இப்போ ரொம்ப தர மட்டத்துக்கு வந்துச்சு. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அப்படியே ஃபுல்லாக கீழே போயிட்டே இருக்குது. அது இது வந்து யூகேனுடைய கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ஒரே சமயத்தில் அது எடுத்ததன் காரணமாக என்னன்னு தெரில. ஆனால் முதல் முறையாக இந்த மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த ப்ரிடிக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அவங்களே தலையை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க ஒரு பக்கம். என்ன காரணமாக இருக்கும்? ட்ரம்ப் அவர்கள் ஸ்பெஷலாக எதுவும் ட்வீட் பண்ணல, ஸ்டாக் மார்க்கெட்டு பெருசாக கிராஷ் ஆகலை, பெருசாக பேட் ஏர்னிங் அதை பற்றி நெகட்டிவ் இம்பேக்ட்டும் வரல. ஆனால் எந்த ஒரு லாஜிக்கல் எக்ஸ்ப்ளனேஷனும் இல்லாமல் யூகேல இருக்கக்கூடிய இந்த திடீர்னு பிட்காயின் வந்து சட சட சடன்னு ஃபுல்லாக கீழே இறங்கிடுச்சு. மண்டை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க பிட்காயின். அதுவும் இதான் முதல் முறைன்றாங்க. சும்மா ஒரு நாலு மணி நேரம் கேப்லேயே நாலாயிரம் டாலர் அஞ்சாயிரம் டாலர் இறங்குது அப்படின்னா பெரிய விஷயமா பார்க்குறாங்க. என்ன இருக்கும்னு தலையை சொரிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அது இங்கே இருக்கக்கூடிய தகவல். சமீப காலமாக இந்த மார்க்கெட்டில், அதாவது ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் என்பது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை சென்று கொண்டிருக்கிறதோ அப்படின்ட்டு இன்னொரு ஆங்கிலையும் பார்க்க முடியுது. இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கு போயிடலாம். குறிப்பாக தெஹ்ரிக்கே தாலிபான்கள் குலாம் கான் அப்படின்ற ஒரு ப ஒரு பார்டர் பகுதி, அதாவது ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய பகுதி. எனக்கு செல்ஃபி பாய்ஸ் அணுகுண்டு பாய்ஸ் அப்படின்னா எனக்கு ரிமைண்டர் டக்குன்னு வருதுங்க. நேற்று கூட பாருங்கள், அணுகுண்டு பாய்ஸை ட தவறாக ஆப்கான் ஆப்கானிஸ்தான் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டா நிறைய பேர் குறிப்பிட்டிருந்தீங்க. சவுதி அரேபியாவில் பதிமூணு ஆடு திருடர்களை கை கைது பண்ணாங்க. அந்த பதிமூணு பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள். ஆனால் நான் அதுக்கு பதில் ஆப்கானிஸ்தான்னு சொல்லிட்டேன். அதான் எனக்கு செல்ஃபி பாய்ஸ் அணுகுண்டு பாய்ஸ்னு எனக்கு டக்குன்னு ரிமைண்டர் வந்துடுதா, அதனால் எனக்கு பிரச்சனையே இஷ்யூ இல்லாமல் இருக்குது. இதில் என்னென்னா, அணுகுண்டு பாய்ஸோட மிக முக்கியமான எல்லை பகுதிக்குள்ளார ஒரு தாக்குதல், ஒரு மிலிட்ரி கான்வே ஒன்று. உங்களுக்கு வரைபடத்தில் எங்கே இருக்குன்னு பா காட்டுறேன் பாருங்கள். இந்த பகுதியில் ஃபஸ்ட்டு அந்த கான்வே ஒரு மூணு நாலு கான்வே போனது, அடித்து துவம்சம் பண்ணிட்டுக்கிறாங்க ஒட்டுமொத்தமாக. ஃபஸ்ட்டு பதிமூணு பேர் இருந்தாங்க. நேற்று இரவு ஒரு ஆறு மணி கரெக்டாக அந்தி மாலை பொழுதினிலே இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது டிடிபி, தெஹ்ரிக்கே தாலிபான்கள். பதிமூணுன்னாங்க. இப்போ ஜஸ்ட்னோ அந்த செய்தி பதிமூணுலாம் இல்லை பதினாறுன்னாங்க. அதில் நிறைய பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்றாங்க. காயமடைந்தவங்களும் ரீச் பண்ண முடியலன்ற மாதிரி சொன்னாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு. ஃபஸ்ட்டு சம்பவமாக ஒன்று காலி ஆயிடுச்சா? நேற்று ஏழு மணிக்கு ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் நடந்தது. இன்னொரு சம்பவம் இந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க, எங்கே இருக்குன்னு சொல்லி நான் ரவுண்ட் பண்ணி ஏரோ மார்க் போட்டிருக்கேன், நக்குண்டின்னு சொல்லிட்டு. இது இங்கே இந்த இடத்துல பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க. இங்கே அவங்க அணுகுண்டு பாய்ஸோட ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்குது, அவங்க இராணுவத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அந்த வாசலில் எஃப்சி கேம்ப்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நான் புகைப்படம் காட்டுறேன் பாருங்கள். ஜரீனா ரஃபீக், இந்த ஜரீனா ரஃபீக் பிஎல்எஃப்னுடைய ஃபோர்ஸ்னுடைய வீராங்கனை என்ன பண்ணிட்டாங்க, அங்கே போயிட்டு மனித வெடிகுண்டு தாக்குதல், என்ன தாக்குதல், மனித வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த எல்லை பகுதியில் அடித்து துவம்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு மனித வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்தியிருக்கு. அதை இதுக்கப்புறம் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூன்று கன்மேன் நேற்று இரவு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவங்க பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கான பதிவுகளும் கிடைச்சிருக்கு. பதிலுக்கு பாகிஸ்தான் இராணுவம் என்ன பண்ணுச்சு, வேறு வழியே இல்லாமல் ட்ரோன் தாக்குதலில் தனது சொந்த நிலைகள் மீதே தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஸ்டில் நோ ஒரு ஆறு இராணுவ வீரர்கள் இறந்திருப்பாங்கன்றாங்க, பட் அதிகமாக இருக்குன்றாங்க. இன்னும் எந்த தகவலும் வரல. அப்போ நம்ம இரண்டு இடத்துல இரண்டு நிகழ்வு பார்க்குறோம். அப்போ இரண்டு தொந்தரவுகள் யார்? ஒன்று டிடிபி, இன்னொன்று பிஎல்எஃப். இந்த இரண்டு பேருமே அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க எல்லை பகுதியில். இன்னொரு சம்பவம். அடுத்தது மூன்றாவது இடத்துல இந்த பல்ஜி இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான், இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பக்கத்தில் ஒரு துப்பாக்கி சூடு, அதாவது அன்னோன் மன், மர்ம மனிதர்கள். இவங்க யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய பேராகிளைடர் மிலிட்டரி சோல்ஜர்ன்றாங்க. பேராகிளைடர் மிலிட்டரி சோல்ஜர் தாண்டி அடுத்த சோர்ஸ் என்ன பண்ணோம்னா, இவங்க ஊடுருவல்களை மையமாக வைத்து ஆட்களை சேர்த்தி பெரிய அளவுக்கு வேலைகளை செய்த இந்த பலே கில்லாடிகள் என்று மர்ம நபர்கள் கொடுத்த தகவல். அது மர்ம நபர்கள், மறுவைத்த நபர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் சொல்கிறேன் நான். அது அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு. அப்போ மூன்று இடத்துல நான் சொன்ன தாக்குதலாக அடுத்து நான்காவது இடத்துல நேற்று நிகழ்ந்திருக்கு. இரண்டு பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ், அதில் வந்து ஆர்மி மேஜர் ஒருத்தர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. இது வந்து தேரா இஸ்மாயில் கான், அதாவது இறந்த ஒரு பேர் கைபர் பக்துல்லா பகுதியில். அப்போ கைபர் பக்துல்லா பகுதி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே அங்கே தெஹரிக்கே தாலிபானில் இருக்கக்கூடிய ஆப்கானுடைய ஒட்டி இங்கே பிஎல்எஃப் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்குதல். அப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் சொல்லுவாங்க, அங்கே இந்த எல்லா நான்கு இடத்துலையும் பயங்கரமான ஒரு தாக்குதல். நேற்று இரண்டு நாட்களில், நேற்றிருந்து இன்றைக்கி இன்ன வரைக்கும் சேர்த்து எடுத்துக்கலாம், ஒரு இருபத்தஞ்சி இராணுவ வீரர்கள் இறந்து போயிருப்பாங்கன்றாங்க இரண்டே நாளில். அப்போ பாகிஸ்தான் வந்து மற்ற நாடுக்குள்ளே என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்க நாட்டுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. எண்ணம் போல தான் வாழ்வு, வா இது அது எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நடந்திருக்கு. அவங்க இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தணும், அமைதியை சீர்குலைக்கணும் அப்படி இப்படின்னு பிளான் பண்ணுற அவங்களுக்கு தன் சொந்த நாட்டுக்குள்ளே இருக்க பிரச்சனையை தீர்ப்பதற்கு தடுமாறி கொண்டிருக்கிறது. ஆசிப் முனீர் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாருன்னா சிறப்பாக இருக்குன்றாங்க. சரி, அவருக்கு சவாலாக இருக்கட்டும், பார்க்கலாம் இது எப்படி தீர்க்க போகிறாருன்று நம்ம எழுதி வைத்து கொள்ளலாம். இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. சரி, உள்நாட்டுக்குள்ளே தான் பிரச்சனை அப்படின்னா எல்லை பகுதியில் இருபத்தி ஆறு நவம்பர் அங்கே ஒரு தங்க சுரங்கம், தஜிகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் ஒரு தங்க சுரங்கம். அந்த தங்க சுரங்கத்தில் வேலை செய்கின்ற மூன்று சீன மக்கள், சீன என்ஜினியர்னு சொல்கிறாங்க, திடீர்னு ஒரு ட்ரோன் தாக்குதல் அடிச்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. சீனா வந்து யார் நிகழ்த்தியதுன்னு ஒரே சந்தேகம். ஆப்கானிய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க தான் அவங்க தான் எனக்கு நல்லா தெரியுன்றாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா நம்ம அப்படியா இருந்தோம், எப்படி இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்தியமாக இப்போ எவ்வளோ அண்ணந்தம்பிகளாக வாழ்ந்துட்டுருக்குறோம், நம்ம ஏதோ எல்லை பகுதியில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதற்காக நீங்கள் எங்கள் மீது சந்தேகப்படலாமா ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தஜிகிஸ்தானுடைய எந்த எல்லை பகுதின்றதுனால ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, வாலண்டியராக வந்து நாங்கள் இந்த இன்வெஸ்டிகேஷனை எடுக்கிறோம், இது யாரும் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. சீனா என்ன சொல்கிறாங்க, நஹி நஹி நாங்கள் ஹே கண்டுபிடி ஹே அப்படின்ற அவங்க ஒரு பக்கம் பெருசாக சீனா வந்து நாங்களும் கண்டுபிடிக்கிறோன்றாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் வந்து நான் எந்த கோயில்னாலும் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், என்னன்னாலும் பண்ணுறேன் நான், கண்டிப்பாக இதை வந்து பண்ணது பாகிஸ்தானுடைய இராணுவம் தான், அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு இங்கே தங்க சுரங்கம் இது எதுவுமே செயல்படுத்தக்கூடாது என்று ஏடாவோட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான்றாங்க. அதற்கு ஆப்கானிஸ்தான் என்ன ஒரு பெரிய அளவுக்கு உதாரணம்லாம் சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்குள்ளேயும் இதே மாதிரி ஐஎஸ்ஐ தீவிரவாத தாக்குதலை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தினாங்க. கேட்டால் அமெரிக்கா நிகழ்த்தியதாக சொன்னாங்க, ஆனால் இவங்க தான் நிகழ்த்தினாங்க, அதனால் இவங்களை நம்பாதீங்க மேடம், இவங்க பொய் சொல்கிறான்றாங்கல்ல, அந்த மாதிரி சார் நம்பாதீங்க சார், இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, சமீபத்தில் பின்லாந்து வந்து பாகிஸ்தானோட எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸ்வீடன் அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானோட எம்பசி எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பின்னங்கால் பெடரடிக்க ஓடிட்டாங்க. நிறைய ஐரோப்பாவுடைய நேஷன் வந்து பாகிஸ்தானை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிட் ஆகிட்டு இருக்காங்க. அதுவும் பாகிஸ்தான்கிட்ட இதுக்கப்புறம் நாங்கள் டிப்ளமேட்டிக்காக ஏற்றுமதி இறக்குமதியை குறைக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. அதிலும் குறிப்பாக ட்ரேட் டீல்லாம் வந்து நிறைய கேன்சல் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பா யூனியனுடைய மிஷினே இப்போ இந்த கூட்டணியை விட்டு இந்தியா கிட்ட அதிகமாக நெருங்கி வராங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ இது எல்லாமே பாகிஸ்தானுடைய ஃபாரின் பாலிசியும் சரி, அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கொலாப்ஸும் சரி, அடுத்தடுத்த தாக்குதலும் சரி, நிலை குலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல கண்ணுக்கு எதிராக படு பயங்கரமாக விசாலமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப நாளைக்கெல்லாம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. நல்ல எண்ணத்தை விதைத்து நட்புடன் வளர்த்து நல்லபடியாக வாழலாம் அப்படின்னா பாகிஸ்தானோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னாங்கன்னா அது அவங்களே அவங்க பாதையை சூஸ் பண்ண மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இல்லை வாஸ் அதெல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னா அது உங்ககிட்ட ஒப்படைச்சிடலாம். அடுத்து வெனிசுலா கிட்ட போயிடலாம். ரொம்ப உக்கரமாக இருக்குது. ஏன்னா மனுஷன் சனி ஞாயிறு சனிக்கிழமை அவர் பாட்டு யார் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, எலே எல்லாம் வான்பரப்பை மூடுங்களே, தாக்குதலை தொடங்குங்களே, அவ்வளோதான் வெனிசுலா அலாட்டா இருங்களே அப்படின்ட்டு அவர் பாட்டு கிளம்பி கோல்ஃப் விளையாட போயிட்டார். யார்? ட்ரம்ப். மனுஷன் இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தா அவர் அறிவித்த வான் பகுதியெலாம் எல்லாம் பறந்துட்டு இருக்கு. ஓ என்னப்பா ஆச்சு, என்ன ஆச்சு, நான் சொன்னது யாரும் மதிக்கலையா நீங்கள், என்ன ஒரு மனுஷனை மதிக்கலையான்ற மாதிரி ட்ரம்ப் தரப்பில் ஒரே கோபம். ஏன்னா ஒரு சில விமானங்கள்லாம் எல்லை பகுதியில் பறந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, தலைவரே நீங்கள் சொன்ன மாதிரி மதுரா அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவருக்கிட்ட நாங்கள் ஆஃபர் கொடுத்தோம், அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. நாங்கள் என்னப்பா ஆஃபர் கொடுத்தீங்க, ஏற்கனவே என்கிட்ட பேசுறேன்னு சொன்னார், அந்த ஆஃபர்லாம் சொன்னீங்களான்னு தலைவரே சொன்னேன். அதாவது மதுரோ அவர்களும் அவங்க மனைவியும் நாடு விட்டு எங்கே போனாலும் சரி உங்களுக்கு சேஃபாக ஆக்கிறதுக்கு எல்லா இதுவுமே நாங்கள் பண்ணி கொடுத்தோம், நீங்கள் நாட்டை விட்டு போயிடுங்கன்னு ஒரு ஆஃபர். இரண்டாவது ஆஃபர் அப்படின்னா நீங்கள் ரிசைன் பண்ணிவிட்டு அடுத்த அதிபரை வேறு யாராவது வைங்க அப்படின்னு இரண்டாவது ஆஃபர். இது ரெண்டுமே அவர் ஏற்றுக்க மறுத்துட்டாருன்றாங்க. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆஃபர் யார் ஏற்றுப்பாங்க? இல்லை யார் தான் இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்தா ஏற்றுப்பாங்களா என்ன? அவர் வாங்க ராசா ஒத்தை கொத்த வாங்க ராசான்றாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் பதற்றமாக தான் இருக்குது. பதினோரு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், பதினஞ்சாயிரம் ட்ரூப்பு கரிபியன் கடலில் நிலை கொண்டிருக்கிறது. அதனால தான் மார்ச் ஒன்றாம் தேதி அவங்க வெனிசுலா என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக அவங்க எல்லை பகுதியில் எதுவும் பறக்கக்கூடாது, நாங்கள் போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு நோட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நோட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெனிசுலாவுடைய நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் டூ ஆர் டை தான், என் என் இறுதி மூச்சு உள்ளவரை கோழையாக வாழ்வதை விட வீரனாக மடிவதே சால சிறந்ததுன்னு பயங்கர வீரவசனம்லாம் சொல்லி தலைவா வாழ்க வாழ்க வாழ்கன்னு இந்த பக்கம்லாம் வந்து பயங்கரமாக கையை தட்டி பயங்கரமாக வீரவசனம் பேசிட்டாரு. அதனால் நாங்கள் தயாராக இருக்கோம், எடுங்களே கத்திய துப்பாக்கி எடுங்களே அப்படின்னு இப்போ என்னன்னா பொதுமக்கள்கிட்டையும் கொடுக்க தயாராக இருக்கான்றாங்க. ஆனால் வெனிசுலாவுக்கு இன்னொரு பிரச்சனை, வெனிசுலாவை ஒட்டி இருக்கக்கூடிய ஹாண்டுராஸ் ரொம்ப நெருங்கிய நாடு. இந்த நாட்டில் ட்ரம்ப்புடைய ஆதரவாளர் வந்து அதிபர் தேர்தலில் வந்து ஜெயிச்சிருக்கிறார், அதாவது கன்சர்வேட்டிவ் இந்தியா.
கேண்டிடேட்டு அஸ்ஃபுரா. அஸ்ஃபுரா வந்து அவர் முழுக்க முழுக்க ட்ரம்ப்போட கேண்டிடேட். சப்போஸ் இந்த ஆண்ட்ராஸ் வந்து ஜெயிச்சது அப்படின்னா மறுபடியும் அங்கே அமெரிக்காவுடைய ஃபோர்ஸ் உள்ள கொண்டு வந்து வெனிசுலாவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு ட்ரபிளை கொடுப்பாங்க. வெனிசுலா என்ன பண்ணுறாங்க, ஓபெக் நாடுகளுக்கு வெளிப்படையாக ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில், ஓ ஓபெக் ப்ளஸ் நாடுகளே, இன்னும் ஏன் உறங்கி கொண்டிருக்கிறீர்கள்? அங்கே வாஷிங்டன் வந்து எங்கள் மீது பெரிய அளவுக்கான மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்க தயாராக இருக்காங்க. அவங்க எங்களுடைய நிலங்களையும் எங்களோட மக்களையும் எங்களோட அரசாங்கத்தையும் அபகரித்து எங்களிடம் இருக்கக்கூடிய ஆயில் வளங்களையும் செல்வ வளங்களையும் கொள்ளையடிப்பதற்காக, திருடுவதற்காக பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் என் மௌனத்தை கலைக்காமல் அமைதியாக இருக்கிறீர்கள். ஓ ஓபெக் நாடுகளை எனக்கு பதிலளியுங்கள் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கடிதத்தை எழுதியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, நேற்று சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து அரட்டல் உருட்டல் மிரட்டல் மூலியமா வெனிசுலாவை அபகரிக்கணும் திருடணும்னு நினைக்கிறாங்க அமெரிக்கா. ஆனால் மனுஷன் யாரு, அவர் வந்து வரல. இப்போ கூட அமெரிக்கா வந்து வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி பெரிய அளவுக்கு அங்கே உள்ள படைகளை அனுப்பி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா நாளைக்கு இவங்க ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தகுதி இல்லாத நபர் ஆகிடுவாங்க அமெரிக்கா. எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? அங்கே உக்ரைன் கேட்பார், ஜெலன்ஸ்கி கேட்பார், தலைவரே நீங்கள் மட்டும் உங்கள் நாட்டோட பாதுகாப்பு உள்ளே போய் தாக்கல் நடத்துறீங்களே, மற்ற நாட்டை ஆக்கிரமிக்கிறீங்களே, கரெக்டானுவாங்க. இப்போ ரஷ்யா கேட்குவாங்க, நீங்கள் நடத்துறது நல்ல தாக்குதல், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் நாட்டுக்கு அச்சுறுத்தல்னா நீங்கள் தாக்கல் நடத்துறீங்களா, அதே மாதிரி தான் நாங்கள் நடத்துகிறோங்கன்னுவாங்க. வேற எங்கேயாவது நாட்டாமல் போயிட்டு let's make a deal அப்படின்னா வச்சுக்க, கழுத்து மேலே ரெண்டு சுழுக்க விடுவாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டான, அதாவது எதிர்த்து பேச மாட்டாங்க, அறிக்கை விடுவாங்க, இவங்கெல்லாம் பண்ணுறது கரெக்டான. அதனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, அப்படியே இப்படி மிரட்டியே எல்லா படைகளையும் அனுப்பியே ஒரு வழிக்கு கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாரு. மதுரை அவர்கள் நானும் எந்த வழிக்கு வரமாட்டோம், நான் தயாருன்றாரு. அதனால இனி தாக்குதல் நடத்தினாங்கன்னா என்ன ஆகும்னா அது மறுபடியும் நிலையற்ற தன்மையை உருவாக்கும். பார்க்கலாம், இனி இந்த பூ உலகில் அடுத்த ஒரு திருப்பத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம அடுத்து லூகாசென்கோ அவர்கள் யாரு, பெலாரஸினுடைய அதிபர். இருபத்தி எட்டு நவம்பர் எங்கே போய் இறங்குறாரு, ஓமனில் போய் இறங்குறாரு. மிகப்பெரிய ஒரு மீட்டிங். ஓமனில் இறங்குனதுக்கப்புறம் அடுத்த மூணு நாள் வந்து அவரோட மீட்டிங் எல்லாமே அன்அஃபீஷியலாக இருக்கான். அந்த ஓமன்ல இருந்து மஸ்கட் போகிறாராம், மஸ்கட்ல இருந்து மற்ற எந்த நாடு போனார், எங்கே பண்ணார் அப்படின்னு எந்த அறிவிப்புமே இல்லை. ஆனால் அஃபீஷியலாக கவர்மெண்ட்டோட மீட்டிங் அப்படின்னா அது வந்து தெரிவித்திருப்பாங்களாம். ஆனால் இது வந்து ப்ரைவேட்டாக, இவர் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியலாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக வந்திருக்கிறாருன்றாங்க. ஓமனுக்கு முன்னாடி யூஏஇக்கு விசிட் பண்ணார். யூஏஇ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருபத்தி எட்டாம் தேதி இருந்து மனுஷனுக்கு ஒன்றாம் தேதி இருபத்தொம்போது முப்பது இன்னும் எங்கே போனாருன்னு தெரியல. ஊடகங்களுக்கு கண்ணை விரித்து கொண்டு மனிதன் ஏதோ மர்ம விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை மனுஷன் சொல்லாமல் செய்யாமல் யாருக்கிட்டையும் போயிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே. ஒருவேளை அவர் ஹெல்த் கண்டிஷன் வேற ஏதாவது பிரச்சனையா, ஒரே மர்மமாக இருக்கிறது. நினைத்து பாருங்கள், ஒரு நாட்டோட அதிபரை காணவில்லை என்று ஊடகங்கள் கூறுகிறது. ஆனால் அங்கே பெலாரஸ் பெருசாக கண்டுக்கவே இல்லையப்பா, என்னப்பாங்க கத்திக்கிட்டுன்றாங்க. இது வழக்கமாக சீனா மீது இது மாதிரியான வசனம்லாம் வரும். சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து ஒரு வாரமாக காணோம், உடம்பு சரியில்லை, வகுத்து வலி, அதெல்லாம் வந்து பயங்கரமாக போடுவாங்க. இப்போ அது மாதிரி யாருக்கு வந்திருக்கு, லூகாசென்ஸ்கோ அவர்களை காணவில்லை அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சி தகவல் உங்ககிட்ட சொல்லட்டுமா? ஃபார்மர் கத்தாரினுடைய பிஎம் ஹமாத் பின் ஜாசிம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் எங்கள் நாட்டுடைய சொந்த பணத்தை நிறைய நாட்டோட ஜேர்னலிஸ்ட்டுக்கும் பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஃபண்டு வந்து ஃபுல்லாக சேல்ரி மாதிரியே கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த நாட்டிலலாம் எம்பி ஆகிட்டாங்க அப்படின்றாங்க. அவர் என்ன குறிப்பு சொன்னார்னா, இந்தியான்னு குறிப்பிட்டு சொல்லலை, நாங்கள் நிறைய நாடுகளுக்கு வந்து இஸ்லாமிக் அடிப்படையிலையோ இல்லை ஏதோ ஒரு அடிப்படையிலையோ நாங்கள் ஃபண்டிங் கொடுத்தோம். ஆனால் அந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து நிறைய பேர் எம்பி ஆயிருக்காங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுத்துட்டாங்க இன்றைக்கி இந்தியாவில். காலையிலேருந்து ஓடிட்டு இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு பேர் எம்பி ஆகுறாங்க, இவங்க எல்லாம் வந்து இவங்க இந்த ஃபண்டிங் வாங்கி தான் வந்திருப்பாங்களா, அடிக்கடி இவர் வந்து நிறைய தைரியமாக பேசுகிறான்ற மாதிரி சொன்னாங்க. அவர் இந்தியான்னு குறிப்பிடல, ஆனால் இந்தியாவிலையும் இருக்காங்க. இந்த மாதிரி வெளிநாடுகளில் நிதிகளை பெற்று பெரிய அளவுக்கு எம்பி ஆகிருக்கிறாங்க. அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் கூடுதல் கவனம் தேவை அப்படின்றது ஒன்று. இன்னொரு விவகாரம் என்ன அப்படின்னா, இந்த உக்ரைன் வந்து கருங்கடல் பகுதியில் இரண்டு எண்ணெய் கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதனால் கசகஸ்தான் வந்து கொலகான்ல இருக்கிறாங்க. கசகஸ்தானுடைய முக்கிய ஏற்றுமதி, அந்த முக்கிய பைப்லைன் இருக்குல்ல, அந்த பைப்லைனில் ஒன்று புள்ளி மூணுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் காஸ்கான் க்ரூட் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால் திட்டி தீக்கிறாங்க உக்ரைனு. ஓ ரெஸ்கல், என்ன பண்ணி வைத்திருக்கீங்க? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க மீது கோபமாக இருந்தால் என்ன, இங்கே என்ன வந்து சண்டை, இது வந்து தேவையான்றாங்க. ஏன்னா நார்மலாகவே கசகஸ்தான் வந்து சிஎஸ்டிஓ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சிஎஸ்டிஓ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கசகஸ்தான் ஏதாவது ஒரு நிகழ்வு வரும் பட்சத்தில் இராணுவம் தலையிடலாம். யார்? ரஷ்யாவுடைய இராணுவம் தலையிடலாம். அதனால் அவங்க ரஷ்யாவுக்கு வந்து உதவி செய்கிற அளவுக்கு வந்து சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. கசகஸ்தான் இப்போ கூட அமெரிக்கா போயிட்டு பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. ரொம்ப வாங்க பாய்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நட்பாக இருக்கலான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, போகிறதும் போகிறோம் பயப்புள்ள அமெரிக்கா நம்மளுக்கே எதிரான செத்து வேலைகளை பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு ஆட்டையை கலைச்சி விட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. பேச்சுவார்த்தாங்க மியாமியில் நடக்குது இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன் நான். அந்த பேச்சுவார்த்தையுமே விக்ஸாப் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாலு மணி நேரம் ரொம்ப க்ளோஸ்டு டோர், உள்ள யாருமே அலோவ் பண்ணல, பயங்கரமான ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ரொம்ப பாசிட்டிவாக நடந்தது. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. இந்த மூணு வருட யுத்தத்தை நிறுத்ததில் பெரும்பாடுபட்டு காத்து கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி, எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிறார். ஆனால் என்ன பேசணும் அவர் சொல்லலை. ஆனால் பாருங்க, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்க, சொல்லிடுவாங்க. அந்த நாலு மணி நேரம் க்ளோஸ்டு டோரில் அவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் ஊடகங்களோட கற்பனை வளங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. அடுத்து என்னென்ன ஒவ்வொருத்தரும் கதையை கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் என்ன கன்க்ளூஷன் வர்றாங்கன்னா, இந்த இடத்துல உக்ரைன் விட்டு கொடுத்தால் மட்டும்தான் இந்த போர் முடிவுக்கு வரும், இல்லை என்றால் வராதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விக்ஸாப் அவர்கள் கிளம்புறாரு.
வர டிசம்பர் நாலுலேருந்து ஐந்தாம் தேதி ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அங்கே போயிட்டு ரஷ்யாவை என்ன மாதிரி விதத்தில் கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே அங்கே இருக்கக்கூடிய தகவல். இருந்தாலும் நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, வருகின்ற நாட்களில் வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் நடக்குமா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நிகழ்வு நடக்குமா, அதனால் இது உக்ரைனுக்கு சாதகமாக இருக்குன்றாங்க. ஒருவேளை நேட்டோவில் சேர்த்திருவாங்களான்ற மாதிரி மார்க் ரூட்டே அவர்கள் ஒரு சந்தோஷ மோடில் சொல்லியிருக்கிறார். நேற்று ஜெலன்ஸ்கி நைட் தூங்கிட்டு இருக்க மாட்டார், ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், என்னை நேட்டோவில் சேர்த்திருவாங்க போலன்ற மாதிரி வந்து சொல்வார். ஆனால் இந்த மாதிரி டைலாக் வந்து மார்க் ரூட்டே அவர்கள் பதவி ஏற்ற காலத்திலிருந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அதிர்ச்சி தகவல்களையும் அது மாதிரி அதிர்ச்சியான ஒரு டைலாக்கும் சொல்லிட்டே இருப்பார். ஏன்னா அடிக்கடி மீடியா தன் பக்கம் திருப்பணும் அப்படின்னா இந்த மாதிரியான கண்டென்ட்லாம் கொஞ்சம் அப்படியே சொன்னார்னா அது மீடியா அவங்க பக்கம் அட்டென்ஷன் திரும்புறது கூடுதல் தகவல். அடுத்து நம்ம நேட்டோ கிட்ட போயிடலாம். ஏன்னா நேட்டோ வந்து முதல் முறையாக பின்லாந்துடைய எல்லை பகுதியில் இருபத்தஞ்சி எக்ஸசைஸ், இது பேர் வந்து நார்த்தன் ஆக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த்தன் ஆக்ஸ் வந்து கைனூர் ரீஜியன், அதாவது அங்கே ரஷ்யாவோட எல்லை பகுதியில் மோர் தென் மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபெண்ட் வந்து யூகேலிருந்தும் பல நாடுகள்லேருந்து கலந்துக்கிறாங்க. போ இது பின்லாந்து வந்து ஒரு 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 கண்டிஷன் தயாராகிட்டாங்க, அடித்து நொறுக்க வேண்டியதுதான், பிரிக்க வேண்டியதான், எந்த நேரத்துலையும் ரஷ்யாவுக்குள்ளே நுழைய வேண்டியதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க அதிர்ச்சி தகவல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. ஏன்னா நேட்டோ வந்து ஒரு சீக்ரெட் தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த சீக்ரெட் தகவலில் ரஷ்யா வந்து ஒரு ஹைபிரிட் வார் நேட்டோ நாடுகள் மீது மிகப்பெரிய அட்டாக், திடீர் திடீர்னு தாக்கல் நடத்தி மொத்த மொத்த நாட்டையே பிடிக்கலான்னு வச்சுருக்காங்கன்னு ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம போய் சிரிச்சோம்னா நல்லா இருக்காதா? நல்லா இருக்குமா சொல்லுங்கள். அவன் சீரியஸாக நேட்டோ நாடுகள்லாம் கூப்பிட்டு இது மாதிரி ரஷ்யா வந்து எந்த நேரத்துலனாலும் ஒரு ஹைப்ரிட் அட்டாக் நடத்தி முடிச்சிடுவாங்க பிடிச்சிடுவாங்கன்னா நம்ம போயிட்டு கெக்க பக்கன்னு ஓரமாக சிரிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எவ்வளோ டென்ஷனாக இருப்பாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இதை நம்ம சீரியஸாக தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. அவங்களும் ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். வீடியோட நிறைவு பகுதி, அமெரிக்காவில் கடுமையான பனி மூட்டத்தின் காரணமாக அடுத்தடுத்த கார் வந்து மோதிக்கிச்சு. குறிப்பாக இந்தியானா பகுதியில் அடுத்தடுத்த கார் மோதல்கள், எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. One of the worst disaster மாதிரி டிசாஸ்டரில் கார் மோதல் வந்து வழக்கமாக நடக்கும் தான், பட் இது பெரிய ஆக்சிடென்ட்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK channel. நன்றி, வணக்கம்.